ஹாய்ங்க, சூப்பரான கிராமத்து பிரண்டை சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது நேட்டிவில் எடுத்த வீடியோ தாங்க. பிரண்டையை நல்லா நாரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பிஞ்சு பிரண்டையை எடுத்துக்கலாங்க. கொழுந்து பிரண்டையாக இருக்கணும். ரொம்ப முத்துனதாக இருந்தால் நார் நாராக வரும், சாப்பிட முடியாது. பிரண்டையை நல்லா ஆயில் விட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. எந்த அளவுக்கு பிரண்டையை வதக்குறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாய் நமைச்சலாக இருக்குங்க. நல்ல பொன்னிறமாக வந்துடணுங்க. பிரண்டை பார்க்கும்போதே எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு பாருங்கள். அப்போவே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அந்தளவுக்கு தள தளன்னு இருக்குது. பிரண்டை கிடைக்கிற சீசன்லாம் கண்டிப்பாக நம்ம பிரண்டை சட்னியோ இல்லை பிரண்டையில் இருக்கிற ரெசிபி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணுங்க. வயிற்று பசி, மூட்டு வலிகள்லாம் ரொம்ப நல்லது. இன்னுமே நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணுங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ அதே கடாயில் தேவையான அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்திக்கங்க. அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு நாலஞ்சு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கட்டை வந்து பூண்டு உரித்து சேர்த்திருக்குங்க. இது கூடயே ஒரு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திருக்குறேங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் ஆயில்லையே. இந்த பிரண்டை சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு சிலர் வந்து செய்கிறதுக்கே பயப்படுவாங்க, நமைச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு வாயெல்லாம் அரிக்குன்ட்டு. ஆனால் நம்ம செய்கிற மாதிரி செஞ்சோம்னா இந்த சட்னியோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. நல்லா வதங்கட்டுங்க வெங்காய தக்காளி எல்லாம். இது கூடயே நம்ம புளி வந்து சேர்த்திக்கணுங்க. புளி தாங்க ரொம்ப மெயினு. ஒரு துண்டு சின்ன பெருங்காயம் கட்டி சேர்த்திக்கலாங்க. இது கூடயே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்திக்கலாங்க. புளி கண்டிப்பாக கம்மியாக சேர்த்துனீங்கனாலும் எச்சா சேர்த்துனீங்கனாலும் இந்த சட்னி நல்லா இருக்காது. தேவையான அளவு கரெக்டாக சேர்த்திக்கிங்க. இப்போ இது கூடயே பச்சை கருவேப்பிலையை சேர்த்திட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ ஆற வச்ச பொருள் எல்லாம் நல்லா ஆட்டாங்கல்ல சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியை விட ஆட்டாங்கல்ல ஆட்டும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிக்சியில் வந்து அதிகமாக சூடாகுங்க நம்ம அரைக்கிற பொருள், அதனாலேயே டேஸ்ட் வந்து கம்மியாகுங்க. இந்த மாதிரி ஆட்டாங்கல்லையோ இல்லை அம்மிலேயோ செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஆட்டாங்கல்லையே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட்டாங்கல்ல அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க, அது தெரிச்சுக்கிட்டே இருக்கும் நம்ம அரைக்கும் போது. நல்லா வலுவலுன்னு நல்லா நைஸாக அரைஞ்சி வருது. இப்போ இதெல்லாம் தோண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி நம்ம செஞ்சு தரணுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.